பரிபாடல் திரட்டு 2 வையை பாகம் 2. வைகை துறையடிக்கு கூடலூரைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் கையால கட்டின பூமாலைகளை கழுத்தில போட்டுட்டு, வாசனை தைலங்கள் பூசின ஆடைகளையும் அணிஞ்சிட்டு, பெண்கள் கூந்தல்லையும் ஆண்கள் குடுமியிலையும் எண்ணெய் வெச்சி வாரி இழுத்து வடிவா வந்து சேர்றாங்க. இங்கால பக்கம் சோடிச்ச யானையில வடிவான பெண்கள் எல்லாம் ஒய்யாரமா இருந்து வாராங்க. மற்ற பக்கம் வசதியான ஆக்கள் குதிரைகளிலையும் வண்டில்கள்லையும் வந்து கொண்டு இருக்காங்க. இது தவிர துறையடிக்கு வாராக்கள் எல்லாம் கூட்டத்துக்க காணாந்து போகாம இருக்க ஆளையாள் கிட்ட கிட்ட போய்க் கொண்டு இருக்கிறாங்க. செய்யுள்: கைப்புனைதாரினர் கண்ணியர் ஐ எனும் ஆவியர் ஆடையர் நெய் அணி கூந்தலர் பித்தையர் மெய் அணி யானை மிசையராய் ஒய்யெனத் தங்காச் சிறப்பின் தளிர் இயலார் செல்ல பொங்கு புரவிப்புடை போவோரும் பொங்கு சீர் வயமும் தேரும் அமைப்போரும் எவ்வாயும் பொய்யாம் போய் என்னா புடை கூட்டிப் போவனர். நன்றி. அடுத்த பதிவில சந்திப்போம்.